ஜனாதிபதிக்கும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகைகளும் அது குறித்த தகவல்களை பிரதான செய்திகளாக தந்திருக்கின்றன. ஜெர்மன் கூட்டாட்சி குடியரசிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் பெர்லினில் வால்டாப் எஸ்டோரியாவின் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சரை சந்தித்து கலந்துரையாடியிருப்பதாகவே அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து இதன் பொழுது பேசப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. அரசாங்க முன்னுரிமைகள் அடிப்படையில் வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் உட்பட இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து இந்த சந்திப்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பில் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித் ஹேரத், ஜெர்மனிக்கான இலங்கை தூதுவர் வர்ணி முத்துக்குமாரன, இலங்கை முதலீட்டு சபையினுடைய தலைவர் அர்ஜுன ஹேரத், வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் வர்த்தக அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் உள்ளிட்டோரும் இதில் கலந்து கொண்டிருப்பதான தகவல்கள் பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.